இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் சிந்திக்க இருக்கிற நற்செய்தி மத்தேயு 9ஆம் அதிகாரம் 14-15 வரை. இன்று திரு அவை நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நற்செய்தியிலே நோன்பை பற்றி, அதாவது ஃபாஸ்டிங்கை பற்றி யோவானின் சீடர்கள் இயேசுவிடம் கேள்வி எழுப்புகிறார்கள். அதாவது, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பிருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை? பழைய ஏற்பாட்டிலே பல இடங்களில் நோன்பிருப்பதை பார்க்கின்றோம். அதாவது தங்களுடைய ஆன்மாவை சுத்தம் செய்வதற்காக, டு பியூரிஃபை the soul. இரண்டாவதாக ஜெபத்தில் ஆழ்ந்து இருப்பதற்காக, மூன்றாவதாக தாங்கள் செய்த தவறுகளிலிருந்து மன்னிப்பை வேண்டி இந்த நோன்பை அவர்கள் செய்வது வழக்கம். ஆனால் ஒரு கட்டத்திலே அவர்கள் அளவுக்கு மீறி மக்களை நோன்பிருக்க செய்தார்கள். ஆனால் இயேசு இங்கு என்ன சொல்லுகிறார் என்றால், மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? அதாவது மணமகன் என்றால் இயேசுவை குறிக்கிறது, மணவிருந்தினர்கள் என்பவர்கள் சீடர்கள். இயேசு அவர்களோடு இருக்கும் பொழுது ஏன் துக்கம் கொண்டாட வேண்டும்? அப்படி என்றால் இயேசு நம்மோடு எப்பொழுதும் இருக்கிறார் என்றால் நாம் அந்த இடத்தில் ஃபாஸ்டிங் இருக்க வேண்டிய தேவையில்லை. எப்பொழுது நாம் இயேசுவை விட்டு விலகி இருக்கின்றோமோ, எப்பொழுது தவறுகள் செய்து அவரை விட்டு விலகி இருக்கின்றோமோ, எப்பொழுது இயேசுவை நம்முடைய வாழ்வின் மையமாக கொண்டு இருக்கவில்லையோ, அப்பொழுது இயேசுவை நெருங்கி வருவதற்காக, நம்முடைய ஆன்மாவை புதுப்பிப்பதற்காக, நாம் நம்முடைய வாழ்வின் பாதையை மாற்றியமைப்பதற்காக நாம் நோன்பு இருக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகின்றார். அதாவது நோன்பு வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் இங்கே பார்க்க வேண்டியது என்னவென்றால், நோன்பு என்றால் முதல் உணவை மையப்படுத்தியதா என்றால் உணவை மட்டுமே மையப்படுத்தியது அல்ல. உணவு கட்டுப்பாடும் தேவைதான். ஏனென்றால் ஒரு சில நேரங்களிலே நாம் அதிகமாக உணவு எடுக்கின்ற பொழுது அது உடலில் பலவிதமான மாற்றங்களை உருவாக்கும். ஏன் எடுத்துக்காட்டிற்கு இப்படி யோசித்து பார்க்கலாமே. நீங்கள் தினமும் 3 வேளை அல்லது 4 வேளை சாப்பிடக்கூடிய மனிதர்கள், உணவு பற்றாக்குறையே இல்லை. அப்படி இருக்கின்ற சூழலிலே எவர் ஒருவருக்கு உணவு கிடைக்கவில்லையோ அவருடைய வலியை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியாது. ஒருவேளை நீங்கள் இந்த நோன்பு வழியாக ஒரு நாளைக்கு ஒரு நேரம் அல்லது ஒரு நாளைக்கு 2 நேரம் அல்லது ஒரு வாரத்திற்கு 2 நேரம் என்று நீங்கள் நோன்பு இருந்தீர்கள் என்றால் பசியினுடைய கொடுமை என்னவென்று உங்களுக்கு தெரியும். ஆக நான் அந்த செயலை செய்வதன் வழியாக பிறருடைய வலியை உணர்ந்து அதை மற்றவர்களுக்கு நான் எப்படி உதாரணமாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நான் எப்படி உதவி செய்ய வேண்டும், பிறருடைய வலியை நான் உணர முடியும் என்ற ஒரு சிந்தனை கூட நமக்கு இதன் வழியாக ஏற்படலாம்.
அதை போன்று இயேசு 40 நாட்கள் பாலைவனத்திலே நோன்பிருந்தார் என்று விவிலியம் கூறுகிறது. அந்த நோன்பிருந்த இருந்து முடித்த பிறகுதான் சாத்தான் இயேசுவை வந்து சோதனை செய்கிறது. அதாவது நாம் ஒரு செயலை செய்யக்கூடாது. நோன்பு என்று சொல்கின்ற பொழுது உணவு மட்டுமல்ல, செயல்கள் கூட. கெட்ட வார்த்தை பேசக்கூடாது என்று முடிவெடுத்திருப்பீர்கள். ஆனால் அப்பொழுதுதான் சோதனை அதிகமாக வரும் கெட்ட வார்த்தை பேசுவதற்கு. பிறரை ஏமாற்றக்கூடாது என்று முடிவெடுத்திருப்பீர்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு அதிக சோதனை வரும் பிறரை ஏமாற்றுவதற்கு. திருடக்கூடாது என்று முடிவெடுத்திருப்பீர்கள். அப்பொழுதுதான் பிறரை திருட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக உதிக்கும். நாம் எதை செய்யக்கூடாது என்று எண்ணுகின்றோமோ அதை செய்வதற்கான தூண்டுதல் அதிகமாக இருக்கிறது. இதைத்தான் நாம் சாத்தான் என்று சொல்லுகின்றோம், அல்லது டெம்டேஷன் என்று சொல்லுகின்றோம், சோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றோம் என்று சொல்லுகின்றோம். ஆக நல்லது செய்கின்ற பொழுது சோதனைகள் வருவது இயல்பு. அதை போன்று தவறுகள் செய்யாமல் நாம் தவறுகளை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற பொழுதும் அதை செய்வதற்கான தூண்டுதல் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நோன்பு என்பது உணவு ரீதியாக பார்க்கலாம், அகமாற்றத்திற்கான ஒரு வழிமுறையாக பார்க்கலாம், நம்முடைய கேரக்டர்ஸ், பிஹேவியர்ஸ், பழக்க வழக்கங்கள், ஆட்டிடியூட்ஸ் இவைகளை மாற்றுவதற்கான ஒரு வழிகாலாக நாம் பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக இந்த காலகட்டம் தவக்காலம் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட, அதுவும் 40 நாளை திரு அவை நமக்கு கொடுத்திருக்கின்றது. அதாவது நான் பொதுவாக சொல்வது எல்லா நாளும் கிறிஸ்மஸ், எல்லா நாளும் ஈஸ்டர், எல்லா நாளும் பெரிய வியாழன், எல்லா நாளும் பெரிய வெள்ளி. அதாவது இந்த நாளை நான் சிறப்பாக வாழ வேண்டும். இந்த 40 நாள் எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த காலகட்டங்களில் நான் சரியாக என்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளவில்லை என்றால் இந்த 40 நாட்கள் எனக்கு உதவட்டுமே, இதன் பிறகாவது என்னுடைய வாழ்வில் ஒரு மாற்றத்தை நான் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை நான் எனக்குள் விதைக்க வேண்டும் என்பதற்காக இங்கே திருஅவை எனக்கு வாய்ப்பை கொடுக்கிறது. நான் என்னை மாற்றி அமைப்பதற்கு, எனக்கு புத்துணர்வு கொடுப்பதற்கு, நான் புது வாழ்வு வாழ்வதற்கு திரு அவை எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. ஆகவே இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்துவோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, நோன்பு என்பது எல்லாருக்கும் தேவை. ஆனால் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் மாற்றம் அது மாறுகின்றது. ஒருவருக்கு உணவிலிருந்து நோன்பு தேவைப்படுகிறது, உடல் நலத்தையும் மனநலத்தையும் காப்பதற்காக. ஒரு சிலருக்கு தங்களுடைய சிந்தனைகளிலிருந்து விடுபடுவதற்காக நோன்பு தேவைப்படுகிறது. ஒரு சிலருக்கு தங்களுடைய வார்த்தையில் தெளிவு பெறுவதற்காக நோன்பு தேவைப்படுகிறது. ஒரு சிலருக்கு தங்களுடைய அலைபேசியிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக, சமூக ஊடகங்களில் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக நோன்பு தேவைப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு மனிதருக்கும் அது வித்தியாசமாக படுகின்றது. ஆகவே எனக்கு எந்த நிலையில் நோன்பு தேவை, எதிலிருந்து நோன்பு தேவை என்பதை நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்தில் சிந்தித்தவர்களாக, தொடர்ந்து இறை ஞானத்தை இறைவனிடம் கேட்டவர்களாக என்றும் வாழும் இல்லாமல் இறைவா எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தவும், நாங்கள் எங்களிடம் இருக்கின்ற தீய பழக்கங்களிலிருந்து விடுபட்டு நல்ல பிள்ளைகளாக வாழக்கூடிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.